குடுக்காட்டி அடிச்சு ஓகேங்களா ஓகே அடுத்த டிவி போலாம் இது எத்தனை இருபத்தி நாலு என்ன டிவி இது நார்மல் டிவி எவ்வளவு வெறும் நாலாயிரத்தி மட்டும் நாலாயிரத்தி அறுநூறு நானூறு ரூபாய் நாலாயிரத்தி நானூறு

காண்டாக்ட் நம்பர் தான் இருக்கு வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க மக்களே தலைவரே இது எத்தனை இஞ்சு நாப்பத்தஞ்சு இஞ்சு நாற்பது இஞ்சு வெறும் பத்து நூறு மட்டும் தான் ஆண்ட்ராய்ட் டிவியா ஆண்ட்ராய்ட் டிவி யூடியூப் ஓடுதா யூடியூப் நெட்ஃபிக்ஸ் எல்லாமே எல்லாமே ஓடுமா எல்லாமே ஓடும் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா இருக்கு ஆஃபர் இருக்கா ஆஃபர் அல்வா இதுவே கிடையாது தமிழ்நாடு டெலிவரி இருக்கு டெலிவரி இருக்கு டிவிக்கு யார் பொறுப்பு நான் பொறுப்பு சொன்ன வாக்கு கொடுப்பீங்களா காப்பாத்து சொன்ன ரேட்டு கொடுப்பீங்களா பேர் என்ன பிஸ்மேல் அட்டான் அட எங்க இருக்கு மனப்பாரில் இருக்கு வேணும்னா வாங்கிக்கிங்க இந்த அடக்கு கான்டாக்ட் நம்பர் ஓகே இது என்ன டிவி முடிஞ்சு யூடியூப் நெட் அமேசான் பிரைம் எல்லாமே வரும் எல்லாம் எல்லாமே வெறும் பதினாயிரம் ரூபாய் மட்டும்தான்

ஆயிரத்தி ஐநூறு ஐம்பது இன்ச்சு ஆண்ட்ராய்ட் டிவி கொடுக்குறாங்க சிஓடி கொடுக்குறாங்க ஓகேங்களா நம்பரு வேணும்னா வாங்கிக்கோங்க ஓகே இது எத்தனை பெருசாக ஒரு லட்ச சொல்லுவீங்க எவ்வளோ ரூபா

அதுதான் கிடையாது அப்ப வெளியே விக்கிறாங்க அதான் சொல்லுவேன் அந்த ஏமாத்துல வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் ரூபாய்க்கு அறுபத்தஞ்சு ஒழுங்கா ஓடுமாயா ஓடாட்டி நான் பொறுப்பு நீங்க பொறுப்பா பொறுப்பு அமேசானு

நம்பரு கான்டெக்ட் நம்பர் கால் பண்ணி வாங்கிக்கோங்க ஓகே ஏ இருபது முடிஞ்சா அறுபத்தஞ்சு ரூபா முடிஞ்சா அப்புறம் நூறு இஞ்சு வரை இருக்குது நூறு இஞ்சு வரைக்கும் இருக்கா இது காலத்துல என்ன சைஸ் வருது இதுக்கு அஞ்சு எழுபத்தஞ்சு இருக்கு அது என்ன ரேட்டு எண்பத்தஞ்சு இருக்கு எண்பத்தஞ்சு நூறு இருக்கு அதெல்லாம் ரேட் சொல்லுங்க ரேட்டு சொன்னா பத்த கடையை அடிக்க வந்துருவாங்க அவ்வளவு கம்மியா சொல்ல போறீங்களா அவ்வளவு கம்மியா இருக்கும் சரி ரேட்டா சொன்னா அடிக்க வந்துருவாங்க கால் பண்ணி கிடையாது தனியா சொல்றேன் உங்களுக்கு சரி ஓகே சி ஓடி ஓடி இருக்கு ஓகே சரிங்க இவ்ளோ பெரிய டிவி எல்லாம் வந்து நீங்க பார்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்புறீங்களா சி ஓடி இருக்குன்றீங்க தமிழ்நாடு டெலிவரி இருக்குன்றீங்க அவ வீடு போய் சேர்ற வரைக்கும் நீங்க தானே பொறுப்பு வீடு போய் சார் வரைக்கும் நம்ம தான் பொறுப்பு வீடியோ எடுத்துட்டு பணம் கொடுத்தா போதும் வீடியோ எடுக்கணும் கரெக்டா நீங்க வீட்டில் வந்து ஓப்பன் பண்ணுங்க பணம் வீடியோ எடுத்துறோம் ஏனா நீங்க கீழே போட்டு உடச்சுட்டு இவங்க தலையில போடக்கூடாது அதனால வீட்டுக்கு வரும்போது பாக்ஸை ஓப்பன் பண்ணுவோம் வீடியோ எடுத்துகிட்டே ஓப்பன் பண்ணுங்க சிஓடி இருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குது இது கூட ஏதாவது ஆஃபர் இருக்கா ஆஃபர் அலுவலகம்ல வேலை எதுவுமே கிடையாது இவங்கள்ட்ட வந்து பத்தொன்பது இன்ச்சில் இருந்து நூறு இன்ச்சு வரைக்கும் டிவி அவைலபிள் இருக்குங்க இதை விட விலை கம்மியாக வேலை எந்த கடையிலும் கேட்டது கிடையாது மற்ற கடையில் என்ன பண்ணுவேன்னா ஒரு பத்து பொருளை ஃப்ரீயாக கொடுங்க கொடுத்து ரேட்டை ஏற்றி உங்கள் தலையில் மசாலா அரைச்சிருவாங்க ஆனால் இவங்க அப்படி கிடையாதுங்க விலை கம்மியில் வந்து டிவி வந்து கொடுக்குறீங்க கம்மியில் கொடுத்து விட்டுக்கணும் ஓகே வாரண்டி கேரண்டி எல்லாமே கொடுப்பாங்க நீங்கள் காண்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன் கால் பண்ணி பேசிக்கங்க அவங்களுக்கு எந்த டிவி வேணும் இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து ஒரு டிவியோட ரேட்டு தான் ஒவ்வொரு டிவிலையும் நாலஞ்சு மாடல் வச்சிருக்காங்க அதோட ரேட்டு வந்து கம்பேர் பண்ண மாறும் ஓகேங்களா அதனால் இப்போ நீங்கள் தேர்ட்டி டு எடுத்திங்கன்னா அதில் வந்து வெப்வாய்ஸ் வரும் இந்த மாதிரி வரும் அந்த மாதிரி வரும் அதில் வந்து ஒவ்வொரு டிவிக்கும் ரேட்டுகள் வந்து மாறப்படும் இவங்க இவங்க சொன்ன ரேட்டு வந்து தொடக்கத்தோட ரேட்டு ஓகேங்களா சோ வேற வேற டிவி வேற வேற ரேட்ல இருக்கும் அது எல்லாமே வேலை கம்மியில இருக்கு ஆஃபர் எல்லாம் கொடுக்கறது கிடையாதுங்க வாரண்டி கேரண்டி எல்லாமே கொடுக்குறாங்க என்ன ரேட்டு அப்படின்றத கால் பண்ணி பேசிங்க கடை எங்க இருக்கு கடையோட பேர் என்ன பிஸ்ம எலக்ட்ரானிக்ஸ் மணப்பார்ல இருக்கு கடை மணப்பார்ல இருக்கு உங்களுக்கு டேக் பண்ணி போவோம் ஓகே இவர் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இந்த ஆஃபர் கொடுக்குறாருங்க இந்த பொங்கல் வரைக்கும் தாராளமா டிவி வாங்காம இந்த கடை தேர்ந்தெடுங்க வேலை கம்மியில் டிவி வேற லெவல் ஆஃபர் குடுக்குறாங்க இந்த வீடியோ பார்க்குங்க அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட கமெண்ட்டுக்கு கீழே பதிவு பண்ணுங்க ஓகேங்களா சொன்ன ரேட்டு கொடுக்குங்க கொடுக்க வந்து மூக்கு மூக்குன்னு மூக்கிடுவாங்க அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது சொல்லிவிட்டேன் ஆமாம் நீங்கள் தான் பதிவு சொல்லணும் ஓகேங்களா ஃபோனை எடுக்க முடியாமல் ஃபோனை ஆஃப் பண்ண போகிறது தலைவரே என்னால் ஃபோன் எடுக்க முடியல வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணுங்கள் டிலீட் பண்ணுங்கள் சொன்னீங்கன்னா குண்டே விட மாட்டேங்க அந்த வேலை நான் பண்ண மாட்டேன் எத்தனை பேர் நடுராச பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணாலும் எடுக்கணும் நான் எடுக்கிறேன் அட்டன் பண்ணணும் டிவி சொன்ன எடுத்து கொடுக்கணும் ஓகேவா வீடியோ முடிச்சிருமா பாய் பாய் பாய்